வணக்கம்ங்க. கோவை டு பொள்ளாச்சி மெயின் ரோட்டிலேருந்து ஒரு 4 கிலோமீட்டரில் ஒரு 78 சென்ட் சேல்ஸுக்கு வந்திருக்குதுங்க. இது பாருங்கள், இந்த பூமி தானுங்க. இந்த 78 சென்ட் சொல்லும் விலை சென்ட் 1.25 லட்சம் கேட்குறாங்க. நெகாசிபிள் ஆகுங்க. தெற்கு பார்த்து சைட்டாக வந்துடுங்க. உங்களுக்கு சைட் நல்லா இருக்குங்க. ஒரே ஸ்கொயராக வந்துடும். சொல்லும் விலை 1.25 லட்சம் சென்ட் சொல்கிறாங்க. இது நல்லா டபுள் ரோடு ஃபேஸில் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த ப்ராப்பர்ட்டி யாருக்கு தேவைப்பட்டாலும் கான்டாக்ட் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குது. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் போடுற வீடியோ அப்பப்போ வரும். ஃபாலோ பண்ணாதையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஃபாலோ பண்ணால் தான் உங்களுக்கு நான் போடுற வீடியோ அப்பப்போ வந்துகிட்டே இருக்குங்க. இந்த 10 நாளாக வீடியோ இல்லாதனால நீங்கள் நம்மளை ஃபாலோ பண்ணாமல் இருக்க வேண்டாமுங்க. நம்ம ஒரு டெத்து ஒன்று ஆனதுனால வர முடியாமல் போட முடியாமல் போச்சுங்க. இது நல்லா ரோடு ஃபேஸில் அமைஞ்சிருக்குதுங்க. இது யாருக்கு தேவைப்பட்டாலும் கான்டாக்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். 78 சென்ட்டுங்க. இது 78 சென்ட் இருக்குதுங்க. பார்த்துக்குங்க. நல்லா நீட்டாக ஸ்கொயரான பிட்டுங்க. யாராவது தேவைப்பட்டால் கான்டாக்ட் பண்ணுங்கள்.